இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரியலிஸ்டிக்கான செரிஸ் வந்து நம்ம எப்படி வரையலான்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ரெட் கலரும் பிளாக் கலரும் ஒயிட் கலரும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது அவுட்லைனுக்காக ரெட் கலர் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு டார்க் ப்ரௌன் வரும் பார்த்தீங்களா, அதுக்காக பிளாக்கையும் ரெட்டையும் மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டார்க்கிஷான கலர் கிடைக்கும். நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து எந்த இடத்துல டார்க் கலர் இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து ரெட்டையும் பிளாக்கையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு லைட்டான இடத்துக்கு பியூர் ரெட் வந்து அடிச்சிருக்கோம். இப்போது ஹைலைட்காக நம்ம வந்து ஒயிட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம செரீஸில் வந்து ஹைலைட் நம்ம கரெக்டாக கொடுக்கும்போதே இமேஜ் வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போது இன்னொரு செரிஸ் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இப்போது லைட்டாக ரெட் இருக்க இடத்துலையெல்லாம் நம்ம ரெட் கலர் கொடுத்து முடிச்சுட்டு டார்க்காக இருக்க இடத்துலலாம் மிக்ஸ் பண்ண ப்ரௌன் கலர் வந்து நம்ம கலரிங் பண்ணிக்கிறோம். இதுலேயும் நம்ம வந்து ஹைலைட் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஹைலைட் வந்து பியூர் ஒயிட்டாக கொடுக்காம லைட்டாக ப்ரௌனிஷாக கலந்து கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஹைலைட்காக பியூர் ஒயிட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஹைலைட்ஸ் வந்து நம்ம கொடுக்கும்போது லைன் வர மாதிரி நம்ம கலரிங் பண்ணாமல் ரெண்டையும் மெர்ஜ் பண்ண மாதிரி நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு செரிஸ் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். எல்லாத்துக்குமே நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜ் வந்து நல்லா நோட் பண்ணி லைட்டாக இருக்க இடத்துக்கு ரெட் கலரும் டார்க்காக இருக்க இடத்துக்கும் பிளாக்கும் ரெட்டும் மிக்ஸ் பண்ணியும் நம்ம கலரிங் பண்ணும்போதே அந்த drawing வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். ஹைலைட்ஸ் வந்து கரெக்டாக ஒயிட் கலரில் நம்ம கொடுத்துக்கலாம். பியூர் ஒயிட்டாக கொடுக்காம ஃபஸ்ட்டு லைட் ஒயிட்டாக கொடுத்து எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப ஹைலைட்டாக இருக்க இடத்துக்கு வந்து நம்ம வந்து ஒயிட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இப்போது மேலே வந்து ஃபுல் cherry இருக்க மாதிரி நம்ம கலரிங் பண்ணிக்கலாம். இதுக்காகவும் நம்ம ரெட் கலரை அவுட்லைன் வந்து கொடுத்து முடிச்சுட்டு உள்ளே வந்து ரெட் கலரை கொடுத்து கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது டார்க்கிஷான இடத்துக்கு ப்ரௌன் கலர் மாதிரி கொடுத்துட்டு இப்போ ஹைலைட் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஹைலைட்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது வந்து லைட் ஒயிட்டாக தான் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஹைலைட் பண்ணுறதுக்காக தான் பியூர் ஒயிட் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ ஆஃப் செரிஸ் வந்து நம்ம எப்படி கலரிங் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து கட் பண்ண ஒன்று விதை இருக்க ஒன்று விதை இல்லாத மாதிரி ரெண்டு செரிஸ் வந்து நம்ம வரைய போகிறோம். அதுக்காக நம்ம வந்து கீழே வந்து டார்க்கிஷான பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக ப்ரௌனிங் கலர் வந்து கலர் பண்ணி முடிச்சுட்டு இடையில வந்து இந்த சர்க்கிள் மாதிரி ஷேப்பில் அந்த விதை இருக்க இடமும் விதை எடுத்ததுக்கப்புறம் அந்த குழியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் ஒயிட்டாக விட்டுட்டு மித்த சுற்றி இருக்க இடத்துக்கெல்லாம் நம்ம ரெட் கலர் கொடுத்து கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது அந்த குழி மாதிரி இருக்க பகுதியை கலரிங் பண்ணுறக்காக டார்க்கிஷாக கலர் பண்ணிவிட்டு ஹைலைட் வர இடத்துல லைட் ரெட்டாக நம்ம வந்து கொடுத்துருப்போம். இப்போது விதை இருக்க இடத்துலையும் கொஞ்சம் மேடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல டார்க் கலர் வர மாதிரியும் கீழே வந்து லைட் கலர் வர மாதிரியும் நம்ம கலரிங் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அந்த ஒயிட் கலர் கொடுக்கறது எதுக்குன்னா, அந்த cherry பழத்தில் வந்து வாட்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்போது அதுக்காக ஹைலைட் பண்ணுறக்காக ஒயிட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பியூர் ஒயிட்டாக யூஸ் பண்ணாமல் லைட் ஒயிட்டாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ப்ரௌனிஷ் கலர் இழுத்து விடும்போது அந்த வாட்டர் எஃபெக்டில் வந்து கிடைக்கும். இப்போது அந்த விதைகளை வந்து ஹைலைட் பண்ண ஆரம்பிக்கலாம். விதைகளையும் எந்த இடத்துல வாட்டரிஷ் தெரியுதோ அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து ஹைலைட்ஸ் வந்து நமக்கு தெரியும். இப்போது அந்த குழி மாதிரி இருக்கிற இடத்துக்கும் நம்ம ஹைலைட் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த இடத்துலையும் வாட்டர் இருக்க மாதிரி எந்த இடத்துல தெரியுதோ அந்த இடத்துல மட்டும் ஒயிட் கலரை கொடுத்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு எஃபெக்ட் வந்து கிடச்சிருக்கும். இப்போ வந்து நம்ம ஷேடோ கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஷேடோக்காக பிளாக் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப டார்க் பிளாக்காக யூஸ் பண்ணாமல் அந்த ஃப்ரூட்டுக்கு கீழே இருக்கிற இடத்துல மட்டும் டார்க்காக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி லைட்டாக நம்ம ஷேடோ கொடுத்துருக்கோம். இப்போது பழத்தில் அந்த காம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வரைஞ்சிக்கலாம். இதுக்காக நம்ம க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். க்ரீன் கலரை கொடுத்து நம்ம அந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்து முடிச்சுட்டு அது கூடயே எல்லோ கலரை யூஸ் பண்ணி நம்ம லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டுக்கிறோம். இது வந்து லைட் க்ரீன் கலரில் எஃபெக்டாக நல்லாயிருக்கும். இப்போது அந்த மேலே இருக்க செரி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் கீழே லைட்டாக ஷேடோ இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிக்கிறோம். பியூர் பிளாக்காக கலர் பண்ணாமல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி லைட் கலர் வர மாதிரி நம்ம வந்து ஷேடோ கொடுத்துருக்கோம். இப்போது ஃப்ரூட்ஸில் அந்த கிளை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக நம்ம வந்து டார்க் ப்ரௌன் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரௌன் கலரை வந்து பிளாக் கூட லைட்டான ரெட் கலக்கும் போதே நம்மளுக்கு ப்ரௌனிஷ் கலரில் கிடைக்கும். அதை வச்சு அந்த கிளைகள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கொடுத்துட்டு கீழே வந்து அந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆகிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நம்ம லைட்டாக கலர் வந்து கொடுத்துக்கிறோம். இப்போது இலைகள் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். க்ரீன் கலரை வச்சு ஃபுல்லாக கலர் பண்ணி முடிச்சுட்டு இடையில வந்து ஒயிட் கலரை கொடுத்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். இப்போது இதே மாதிரி இன்னொரு இலைகள் வந்து வரைஞ்சிக்கலாம். இதுக்காகவும் நம்ம க்ரீன் கலர் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு சென்டரில் வந்து ஒயிட் கலர் கொடுத்து நம்ம ஹைலைட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த drawing வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி drawings வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.